வாரம் ரெண்டாயிரத்தி ஒன்றில் முதல் தேர்தல், சட்டமன்ற தேர்தல், மயிலாப்பூரில் சுயேட்சையாக போட்டியிட்டேன். அப்போ கட்சி இல்லை எங்களுக்கு, சுயேட்சையாக போட்டேன். எண்ணூற்றி எண்பத்தி ரெண்டு ஓட்டு. எவ்வளவு? எண்ணூற்றி எண்பத்தி ரெண்டு ஓட்டு எனக்கு. நான் வந்து மூணாவதாக வந்திருக்கேன். ஆனால் எண்ணூற்றி நாற்பத்தொம்பது நாற்பத்தொம்போது ஓட்டு வாங்கின ஒருத்தர் தான் இந்து பத்திரிகையில் மூணாவதாக வந்ததாக கணக்கு காட்டினாங்க. நான் உடனே போ கேட்டு, என்ன தகராறு, நான் எண்ணூற்றி எண்பத்தி ரெண்டு பெருசா எண்ணூற்றி நாற்பத்தொம்போது பெருசா, அதாவது என் பேர் வெளியே வரக்கூடாதுன்றதுனால அப்படி பண்ணியிருந்தாங்க. அப்புறம் அந்த ரிப்போர்ட்டர், சார் நான் இப்போ தான் சார் ஜாயின் பண்ணேன், நீங்கள் எதாவது பிரச்சனை பண்ணால் எனக்கு வேலை போயிடும் சார், விட்ருங்க சார்னாரு. அட போய் அப்படின்னு விட்டுட்டேன் நான். அப்புறம் ரெண்டாயிரத்தி மூணில் சாத்தான்குளம் இடைத்தேர்தல். அங்கே எங்கள் அப்பா ரெண்டாயிரத்தி சாரி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தேழுலேருந்து எண்பது வரைக்கும் எம்எல்ஏ இருந்தார். நிறையா நல்ல காரியங்கள் பண்ணியிருக்காரு. எந்த கிராமத்தில் போய் நான் பிரச்சாரம் பண்ணாலும் ஓடி வந்து யாராவது எங்கள் அப்பா பற்றி நல்லது சொல்லுவாங்க. அந்த கிராம பயங்கரமான பிரச்சாரம். ஒரு நாள் ஒரு கா ஒரு ஒரு பத்து கார் வந்து என்னை மடக்கி நிறுத்துது. சாதா சாத்தான்குளத்துக்கு உள்ளே நுழையும் போது ஒரு பொட்டல் வெளிக்காட்டில் அட்டடா அடிக்க போகிறாங்க பொழுதுன்னு நினச்சேன் நான். ஏன்னா அவ்வளோ கடுமையான பிரச்சாரம், ராஜீவ்காந்தி கொலை அது இதுன்னு சொல்லி. அப்போ தனுஷ்கோடி ஆயிடுச்சுன்னு சொல்லி ஒரு இந்திரா கட்சிக்கார், என்ன அண்ணாச்சி எங்களை இந்த வாங்க வாங்குறீங்கன்னாரு. ஆமாம் ஏன் நீங்கள்லாம் ஏடிஎம்கே டிஎம்கேவோட கூட்டணி சேர்ந்து எம்எல்ஏ எம்பி ஆகிடுவீங்க, நாங்கள் வந்து காமராஜ் காமராஜ் கத்திக்கிட்டு இப்படி லோல் போட்டுட்டு கிடக்கணுமா, தெரிஞ்சு போச்சு பயத்து போயிட்டார் அப்படின்ட்டு கடுமையான பிரச்சாரம். உடனே அப்புறமா என் பக்கத்தில் கோபிநாதன் எங்கள் தலைவர் நின்றுட்டு இருந்தார். அவர் குரம்பட்டுக்காரர். அவர் அவர் பக்கத்தில் ஒரு காங்கிரஸ் பழைய காங்கிரஸ்காரர் நின்றுட்டு இருந்தார். அவர்கிட்ட காட்டி, இந்த மாதிரி கோபிநாதன் மாதிரி ஒரு ஒரு காங்கிரஸ்காரரை காட்ட முடியுமா உங்களால்? ஆ முடியாதுங்க முடியாதுங்கன்ட்டார். அதே மாதிரி அந்த இந்த இன்னொரு இன்னொரு கடை இருக்காரு, இப்போ சரி அந்த பெரிய இந்த கடைலாம் வச்சுருக்காங்க, ரேடியோ கடை, அந்த கடைலாம். அவர் ஒரு நாள் என்னை பார்த்து ஒரு பள்ளத்தில் இருந்தார், அவர் ஓடி இருந்தார். ஓடி வந்து என்ன இந்த வாங்க வாங்குறீங்களேங்க அப்படின்னாரு. அவர் ஒரு காங்கிரஸ்காரர் தான், அதாவது போலி காங்கிரஸ்காரர். அவர் அப்புறம் வீட்டில் ஏதோ ஒரு கல்யாணம் ஒன்று பத்திரிக்கை கொண்டு பத்திரிக்கை வந்தது. நான் போனால் மரியாதை அவ்வளோ பெரிய மேடை மேடையில் என்ன தனியாக கூப்பிட்டு வச்சு எனக்கு அப்பா அம்மா மரியாதை பண்ணார் அவர். அவர் ஏடிஎம்கேக்காரனுக்கு கொஞ்சம் பேர் என்னை கா காரை வச்சு என் ஜீப்பை விரட்டிட்டு வந்து, ஐயோ பெருசு ஐயாயிரரூபா டெபாசிட் கேட்டேன், என்ன ஒரு ஐயாயிரம் எக்ஸ்ட்ரா தர வாங்கி ஓடி போயிரியா அப்படின்னானுங்க. அப்புறம் இதில் கடுமையான பிரச்சாரம் என்ன பண்ணேன்னா, ஸ்டெர்லைட்காரன் தண்ணி திருடுறது, ஆற்றுல மணல் கொள்ள போகிறது, அந்த ரெண்டு பிரச்சாரம் தான் ப கடுமையான பிரச்சாரம். சில தினத்தந்தியில் என் செய்தி வருது, ரெண்டாவது பக்கத்தில் என் செய்தி வருது, தினமலரில் முதல் பக்கத்தில் என் செய்தி வருது, வித்தியாசமான வேட்பாளர் மனைவியுடன் ஓட்டு கேட்க கேட்கிறார் அப்படின்ட்டு. நாலாவது நாள் எல்லா பேப்பர்லேயும் கால் பக்கம் ஸ்டெர்லைட் விளம்பரம் கொடுக்குறான். ரெண்டாயிரத்தி மூணு பேப்பரில் விளம்பரம் கொடுக்குறான். ரெண்டாயிரத்தில் அவருக்கு ஏதோ அவார்டு கிடச்சிதான், அதுக்காக கொடுக்குறாரு அவர். அதுக்கப்புறம் நான் ஒன்றா சொன்ன கட்சிக்காரங்ககிட்ட, ஆஹா இனிமேல் நம்ம செய்தியே வராது பாருங்க அப்படின்னு. செய்தி வரலை, ஓட்டு போட்டியில் போராட்டம் பண்ணாங்க. அறுபத்தொம்போது ஓட்டு, எவ்வளவு? அறுபத்தொம்போது ஓட்டு. அந்த வசந்தன் கோ வசந்தகுமார் தான் அவர் என்கிட்ட பேசுனது.
ராயபுரம் மனோன்னு ஒருத்தரும் ஒரு நாள் என்ன பண்ணார், சாத்தான்குளம் பஸ் ஸ்டாண்டுக்கு எதிர்த்தாப்புல ஒரு மேடை போ எல்லாம் ஒரு பெரிய ஏகப்பட்ட கூலி பட்டாளம் தானே அதெல்லாம், பெரிய கும்பலாக இருந்தாங்க. நான் பேச ஆரம்பிச்சோன்னே அவங்களும் மைக் செட் ஆன் பண்ணாங்க. நான் உடனே மைக் செட் ஆன் பண்ணியா ஆஃப் பண்ணியா அப்படின்னா கேட்க மாட்டேன்ட்டாங்க. உடனே அந்த ரோட்டில் படுத்துட்டேன். பஸ் ஸ்டாண்டு வாசல்லே ரோட்டில் படுத்துட்டு கட்சிக்காரங்களாம் ரெண்டு பேர் படுத்துட்டாங்க. உடனே போலீஸ்காரங்க வந்து ஐயோ அஞ்சு நிமிஷம் தான் பேச போகிறா குடியான்னாரு. கிளி கிளின்னு கிழிச்சா ராயபுரம் மனோ இப்போ ஏடிஎம் இருக்காரு நினைக்கிறேன். அவர் கேட்டு பாருங்க, என்ன அறுபத்தொம்போது ஓட்டு தானே அப்படின்ட்டு. இது ரெண்டாயிரத்தி ரெண்டாயிரத்தி மூணில். ரெண்டாயிரத்தி பதினாறில் நான் மயிலாப்பூரில் நிற்கிறேன் திருப்பி. அப்போது எங்கள் சொந்தக்கார பையன் ஒருத்தன் ஆனந்த், அவன் நம்ம அர்ஜுன் சம்பத் கட்சியில் இருக்கிறவர், அவர் வந்து எனக்கு ஒரு சால்வையை போட்டு, மாமா நானும் நிற்க போகிறேன் மாமா அப்படின்னாரு. என்னடா இது, நீ நிற்க போறியா, வேறு தொகுதியில் நிற்கலையா? இல்லை அப்படின்னாரு. நெல்லை ஜெபமணின்னு ஒரு ஆள் வந்து நிற்கிறாரு. நெல்லை ஜெபமணி அப்படின்ட்டு. எங்கே என்னையா திடீர்னு வந்து நிற்கிறேன்னா, இல்லைங்க யாரோ டெல்லியிலேருந்து ஃபோன் பண்ணாங்க, செலவு பணம் தரேனாங்க, அதனால வந்து நிற்கிறாங்க அப்படின்னாரு. டைம்ஸ் ஆஃப் இந்தியாவில் அருமையாக பேட்டி கொடுத்துருந்தீங்களே அப்படின்னு. நான் பேட்டிலாம் கொடுக்கல சார், அவருக்காக வேறு யாரோ கொடுத்துருக்காங்க, அவர் பேர் வந்திருக்கு. அதுக்கப்புறம் நம்ம டிராஃபிக் ராமசாமி ஒரு நாள் எலெக்ஷன் ஒரு நாள் ஒரு ஒரு மாதம் முன்னாடி கோர்ட்டில் பார்த்தேன். என்ன சார் விஐபி தான் ஏற்றி நிற்பீங்க, இந்த தடவை எங்கே போவீங்க? அட போயா, தேர்தல் நிற்கிறலாம் முட்டா போய் பண்ணுற வேலை கிறுக்குன்னு தான் போய் தேர்தல் நிற்பான் அப்படின்னாரு. அவர் வந்து அங்கே நாமினேஷன் போட்டு அங்கே நிற்கிறார் மயிலாப்பூரில். அப்போ நான் தான் விஐபி போல இருக்குது. நான் சிரிச்சுக்கிட்டேன், ஏ ஓட்டு போட்டியில் ஃப்ராடு பண்ணிக்கிட்டு இருக்கான், கிறுக்கு பழக்கம் வந்து நிற்கிறாங்கன்னு. எவ்வளோ தெரியுமா ஓட்டு? எழுபத்தி ஏழு ஓட்டு. ஆனால் அதில் ரெண்டு இதில் ஒரு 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 நியூமராலஜிக்கல் நியூமராலஜிக்கல் ஃபேக்டரி ஒன்று இருக்குது. அறுபத்தி ஒம்பது காங்கிரஸ் உடஞ்சிது, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தொம்போது காங்கிரஸ் உடஞ்சிது. அந்த அறுபத்தொம்போது அதை நினைவுபடுத்துது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழில் பழைய காங்கிரஸ் ஜனதாவாக மாறி மொரார்ஜி தேசாய் பிரதமர் ஆனார். எங்கள் அப்பா எம்எல்ஏ ஆனார். அதனால் அது ஒரு அற்புதமான டேட்டு, நம்பர் எழு செவன்ட்டி செவன். ஃப்ராடு பண்ணாலும் அறுபத்தொம்போதும் எழுபத்தேழும் எனக்கு இன்னும் நம் இன்ன வரைக்கும் நம்பிக்கையை கொடுத்துக்கிட்டு இருக்குது. வருங்காலத்தில் கண்டிப்பாக ஆட்சி மாற்றம் வரும்போது தமிழகத்தில் தேசியம் என்றால் ஜெபமணி ஜனதா கட்சி தான். ஜெயஹிந்த்.